கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்று சொல்லி வாசிக்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் சோர்ந்து போகும் பொழுது நம்மளுடைய பலன் குறுகி போய் விடுகிறது. கவலைகள், கண்ணீர்கள், பாரங்கள் எல்லாம் நம்மை அழுத்துவதாக இருக்கிறது. ஆனால் மனுஷரிடத்திலே போய் நம்மளுடைய குறைகளை, நம்மளுடைய கண்ணீர்களை நாம் தெரிவிப்போமானால் நமக்கு அது மீண்டும் மிகவும் பலவீனத்தை தான் கொண்டு வரும். ஆனால் நம் வேதத்திலே பார்க்கும் பொழுது அன்னாள் தேவனுடைய சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றிவிட்டு அப்புறம் அவள் அதை நினையாதபடி துக்கமுகமாய் இருக்கவில்லையாம். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திற்குள்ளே நாம் கடந்து வரும் பொழுது கர்த்தர் நம்மை அவருடைய உன்னத பலத்தினால் நிரப்ப அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஆகவேதான் கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் மனமகிழ்ச்சியாய் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டுமாம். உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருந்து எல்லா சூழ்நிலைகளிலும் அவருடைய சத்தத்தை கேட்பதற்கு நாம் தேவ சமூகத்தை நாடுவோமானால், தேவனுடைய வேதத்தை நாம் வாசிப்போமானால் அது நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருகிறதா இருக்கிறது. மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தருமாம். நாம் வேதத்திலே இருக்கிற வார்த்தைகள் நம்மை பலப்படுத்தும் பொழுது நம்மளுடைய முகத்திலே சோர்வுகள் இருக்காது. சத்ரு வெட்கப்பட்டு போகும்படியான ஒரு முகமலர்ச்சியை தேவன் தருகிறார். ஆகவே உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் திராட்சை செடியில் பலன் இல்லாமல் போனாலும் என்று வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று ஆபகூக் மூன்று பதினேழிலே வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் தேவனை நாம் விட்டு கொடுக்காதபடி கர்த்தருடைய சமூகத்திலே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ரெண்டு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே ஆகாஸ் என்ப ராஜா அசீரிய ராஜாவின் நிமித்தம் ஓய்வு நாளின் மண்டபத்தையும் ராஜா பிரவேசிக்கும் மண்டபத்தையும் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து அப்புறப்படுத்தினானாம். ஏனென்றால் அசீரிய ராஜாவை பிரியப்படுத்துவதற்காக தேவனுடைய மண்டபத்தை அவன் விலக்குகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவன் தேவனை அங்கு விட்டு கொடுக்கிறான். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலே தேவனை விட்டு கொடுக்காத ஒரு அனுபவம் இருந்து உறுதியாய் தேவனை நாம் பற்றி கொள்வோமானால் தேவன் நமக்கு அவருடைய உன்னத பலத்தை தருவதோடு மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே மிகுந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறவராகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று சொல்லுகிறார். ஆகவே உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே உங்களாலே எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலனுண்டு. கர்த்தரிடத்திலே நீங்கள் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது பூமியின் உயர்ந்த இடங்களிலே உங்களை ஏறி இருக்க பண்ணுவார் என்று எசே ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினாலிலே வாசிக்கிறோம். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை மாத்திரம் பற்றி கொண்டு அவருடைய வார்த்தையை மாத்திரம் நீங்கள் பிடித்து கொண்டு தேவனுக்குள் சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் உங்களுடைய உங்களை பலப்படுத்தி உங்களை தம்முடைய வார்த்தையினாலே நிரப்புவார். தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருங்கள், அவருடைய பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை பற்றி கொண்டு உம்மிடத்திலே மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிற கேட்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள், வாஞ்சைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீதிக்குட்படுத்துவீராக. எல்லா சோதனைகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் பிள்ளைகளை கர்த்தர் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. சத்துருவின் உட்புகுதல் குடிபுகுதல் இல்லாதபடி ஆண்டவரே, இனி தீங்கை காணாதபடி துக்கமுகமாயிராதபடி கர்த்தருடைய கரம் பிள்ளைகளை தாங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய உன்னத அனுபவத்திற்குள்ளாய் பிள்ளைகளை நடத்துங்க. உம்முடைய பலன் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்வதாக காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.